நமோ நாராயணா கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நூற்றி எட்டில் நான்காவது திவ்ய தேசமான அருள்மிகு புண்டரீகாக்ஷ பெருமாள் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திவ்ய தேசம் எங்கே அமையப்பெற்றிருக்கிறது அப்படின்னா திருவெள்ளரை அப்படிங்கிற ஊரில் தான் அமையப்பெற்றிருக்குது. இந்த திவ்ய தேசத்தோட மூலவர் உற்சவர் ரெண்டுமே ஒரே சுவாமி தான், புண்டரீகாக்ஷ பெருமாள். தாயார் செண்பகவல்லி, பங்கஜவல்லி தாயார். நின்ற கோலத்துல தான் பெருமாள் நமக்கு இந்த கோவிலில் காட்சி கொடுக்குறாரு. கிழக்கு நோக்கி நமக்கு தரிசனமும் கொடுக்குறாரு. விமலாவாக்கிருதி அப்படிங்கிற விமானத்துல தான் இந்த கோவிலில் அமைய பெற்றிருக்கிறாரு. தீர்த்தம் திவ்ய தீர்த்தம், கந்த தீர்த்தம், சீர தீர்த்தம், சக்கர தீர்த்தம், பத்ம தீர்த்தம், வராகமணி கர்ணிகா தீர்த்தம். மங்களாசாசனம் இந்த தலத்துக்கு யார் யார் பாடியிருக்காங்க அப்படின்னா பெரியாழ்வாரும் திருமங்கையாழ்வாரும் பாடியிருக்காங்க. நாமவழி, அதாவது இந்த பெருமானையும் இந்த தேவியையும் நம்ம பார்த்துட்டு வரும்போது, வழிபட்டு வரும்போது என்ன நாமவழி நம்ம சொல்லணும் அப்படின்னா ஸ்ரீ பங்கஜவல்லி சமேத ஸ்ரீ புண்டரீகாட்சாய நமஹா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வழிபட்டு வரணும். ஒரு முறை இந்தியாவோட தென்பகுதியில் சிபி சக்கரவர்த்தி தன் படைகளோட வந்துட்டு இருக்கும்போது இந்த திருவெள்ளரை அப்படிங்கிற தலத்தில் ஒரு வெள்ளை பன்றி ரொம்பவே இவங்களை தொந்தரவு பண்ணிடுது. தொந்தரவு தாங்க முடியாத சிபி சக்கரவர்த்தி தன் வீரர்களை விட்டு அந்த பன்றியை பிடிக்க சொல்றாரு. வீரர்களால் பிடிக்க முடியாம போக சிபி சக்கரவர்த்தி அந்த வெள்ளை பன்றியை விரட்டி பிடிக்கிறதுக்காக போறாரு. போகும்போது அது ஒரு குகைக்குள்ள போய் மறைஞ்சுக்குது. அந்த குகைக்குள்ள போய் பார்த்தா பாம்பு புத்து மாதிரி இருக்கு. அந்த புத்து புத்தா இருக்கிறதுக்கு பக்கத்துல நம்ம மார்க்கண்டேய முனிவர் தவம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இவரை பார்த்து வணங்கிட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்றாரு. நடந்த எல்லாத்தையும் கேட்ட மார்க்கண்டேய முனிவர், வெள்ளை பன்றி உருவத்துல வந்தது வேறு யாரும் கிடையாது, நம்ம திருமால் தான். நீ என்ன பண்ணு, டெய்லி இந்த குகைக்கு இருக்கிற புத்துகளுக்கு மங்களாசாசனம் பண்ணு, நான் தவம் பண்றேன். மங்களாசாசனம் செய்ய செய்ய இங்க இருக்கிற புத்துகள் கரைந்து வரும். கரைய கரைய இதிலிருந்து திருமால் தோன்றுவார். அவருக்கு நம்ம ஸ்தாபனம் பண்ணி பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை கேட்ட சிபி சக்கரவர்த்தி அதை ஃபாலோ பண்றாரு. டெய்லி மங்களாசாசனம் பண்றாரு, புத்துக்கு அபிஷேகம் பண்றாரு. அபிஷேகம் பண்ண பண்ண அந்த புத்து கொஞ்சம் கொஞ்சமா கரையுது. கரைய கரைய உலர்ந்து பெருமாள் தோன்றுகிறாரு. சுயம்புவா தோன்ற அந்த மூர்த்திக்கு புண்டரீகாக்ஷ பெருமாள் அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க. அடுத்ததை இந்த கோவிலோட சிறப்புகளை பார்ப்போம். வெண்மையான கற்களால கோட்டை போல் காட்சியளிக்கும் ஒரு திவ்ய தேசம் இது. மகாலட்சுமி தாயார் இந்த திருத்தலத்துல செண்பகவல்லி அப்படின்ற திருநாமத்துல காட்சி கொடுக்குறாங்க. திருவிழா காலங்கள்ல செங்கமலவள்ளி தாயார் பெருமாளுக்கு முன்னாடியே பல்லக்கில் எழுந்தருளி நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. சபரிமலையை போல பதினெட்டு படிகளை கொண்ட மலை மீது அமைந்துள்ள திவ்ய தேசம் இதுதான். அருள்மிகு புண்டரீகாட்ச சுவாமி திருவடிகளே சரணம். அருள்மிகு செண்பகவல்லி தாயார் திருவடிகளே சரணம். அடுத்த வீடியோல அடுத்த திவ்ய தேசத்தோட நான் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நமோ நாராயணா.